Hi friends, welcome to kurinji.com. இந்த விநாயகர் சதுர்த்திக்கு இந்த ஒரு மிஷின் இருந்தால் போதுங்க. 100 கொழுக்கட்டையாக இருந்தாலும் ஒரு மணி நேரத்தில் நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். அவ்வளோ ஈஸியாக ரொம்ப சாஃப்டாகவும் இருக்குது பாருங்கள் இந்த கொழுக்கட்டை. அதே மாதிரி இந்த கொழுக்கட்டை மாவுலேருந்து பூரணம் வரைக்குமே எப்படி செய்யறதுன்னு இந்த வீடியோவில் நம்ம கிளியராக பார்க்கலாம். இது 10 மணி நேரம் ஆனாலுமே இந்த கொழுக்கட்டை உங்களுக்கு விரிசல் இல்லாமல் நல்லா சாஃப்டாகவே இருக்கும். அதே மாதிரி இந்த ஓரங்களும் பாருங்கள் நல்லா க்ளோஸ் ஆகி வந்திருக்கு. இன்றைக்கி இந்த கொழுக்கட்டையை நம்ம இந்த கொழுக்கட்டை மேக்கரில் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ அமேசானில் பார்த்தீங்கன்னா இந்த கொழுக்கட்டை மேக்கர் இருக்குது. இது வந்து மோமோஸ் மேக்கர்னு சர்ச் பண்ணாலும் வருங்க. இது நான் வந்து வாங்கி ஒரு வருஷம் ஆகுது. நான் வாங்கும்போது 350 ரூபாய்க்கு வாங்கினேன். இப்போ வந்து ரேட்டு ரொம்ப கம்மியாகவே அமேசானில் கிடைக்கிது. இது வந்து 125 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டுமே வாங்கியிருந்தேங்க கொழுக்கட்டை செய்கிறதுக்காக. இப்போ இது ரெண்டுலேயுமே நம்ம இன்றைக்கி எப்படி வருதுன்னு பார்ப்போம். இப்போ ஃபஸ்ட்டு கொழுக்கட்டைக்கு மேல் மாவு ரெடி பண்ணுறதுக்காக கடாயை அடுப்பில் வச்சுட்டு அதில் நம்ம எந்த கப்பால் மாவு எடுக்க போகிறோமோ அந்த கப்பால் ஒரு கப்பு மாவுக்கு 1.5 கப் அளவுக்கு தண்ணி விட்டுருக்கேன். இது கூட அரை ஸ்பூன் உப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் அல்லது எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ இந்த தண்ணி நல்லா கொதி வந்த பிறகு ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு. இது கடைங்களில் வாங்கக்கூடிய பேக்கெட் மாவில் தாங்க நான் இன்றைக்கி ரெடி பண்ணுறேன். நல்லா தண்ணி கொதி வந்த பிறகு நீங்கள் மாவு போட்டிங்கன்னா இந்த உருண்டை கட்டுறதுலாம் வராது. இப்போ நல்லா இதை கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. எப்பயுமே நீங்கள் மாவில் சுடுதண்ணி ஊற்றி கலக்கிறத விட இந்த மாதிரி தண்ணி வந்து கொதி வந்த பிறகு அதில் மாவு போட்டு கலந்திங்கன்னா இந்த கொழுக்கட்டை மாவு பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். உங்களுக்கு விரிசல் இல்லாமல் ரொம்ப ஈஸியாகவும் இந்த கொழுக்கட்டையை ரெடி பண்ணிடலாம். இப்போ இந்த மாதிரி நல்லா கலந்துக்கிட்டே இருக்கும்போது இந்த மாவு நல்லா சுருண்டு வருது பாருங்கள். கடாயில் ஒட்டாமல் இந்த மாதிரி ஒன்று திரண்டு வரும். இந்த டைமில் அடுப்பை ஆஃப் பண்ணி அப்படியே ஒரு மூடி போட்டு மூடிடுங்க. இது கை பொறுக்கிற சூடுக்கு நல்லா ஆறட்டும். அதுக்குள்ளே நம்ம இதுக்குள்ளே வைக்கிற பூரணம் ரெடி பண்ணிக்கலாம். இன்றைக்கி நான் கடலைப்பருப்பு பூரணம் தாங்க செய்ய போகிறேன். அரை கப் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்துகிட்டு நல்லா தண்ணி விட்டு அலசி குக்கரில் போட்டு தண்ணி ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி விட்டு 4 விசில் வச்சு எடுத்துருக்கேங்க. ரொம்ப குழைய குழைய வேகாது, கொஞ்சம் இந்த மாதிரி கெட்டியாக தான் இருக்கணும். இப்போ இதை வந்து நம்ம மிக்சியில் போட்டு நல்லா வந்து ஒன்றும் பாதியமாக அடித்து எடுத்துக்கலாம். ரொம்ப மாவு மாரி அரைச்சிடாதீங்க, கொஞ்சம் ஒன்றும் பாதியமாக இருந்தால் தான் நம்ம அந்த கொழுக்கட்டை சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ அரை கப் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்தேன். அதுக்கு அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துருக்கேன். இப்போ இந்த வெல்லம் முழுகிற அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி விட்டால் சரியாக இருக்கும். இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்ததும் இதை வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ வடிகட்டிட்டு அதே கடாயை க்ளீன் பண்ணி அதில் நம்ம ஊற்றிக்கலாம்.
எப்பயுமே விநாயகர் சதுர்த்திக்கு பார்த்தீங்கன்னா கொழுக்கட்டைக்கு பூரணம் வந்து இந்த மாதிரி பருப்பு பூரணமாக ரெடி பண்ணுங்கள். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா ஒரு சிட்டிகை உப்பும் 1/4 ஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கக்கூடிய கடலை பருப்பும் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட நமக்கு தேவையான அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு 1/4 மூடி அளவுக்கு தேங்காயை பொடி பொடியாக கட் பண்ணி மிக்சியில் போட்டு அடித்து எடுத்திருக்கேன். இப்போ அதையும் இது கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இந்த வெள்ளைப்பாகுலேயும் இந்த கடலைப்பருப்பு இன்னும் கொஞ்சம் நல்லா வெந்து வருங்க. வெந்து நல்லா சுருண்டு வரும். அது வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. நல்லா இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா சுருண்டு வந்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுட்டிங்கன்னா அது சூடு ஆற ஆற நமக்கு நல்லா கெட்டிப்பட்டுடும். இப்போ இந்த பதம் வந்திருக்கு பாருங்கள். ஒரு அல்வா பதம் வந்ததும் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இது ஆறிட்டுருக்கட்டும். இப்போ அதே சமயம் நம்ம மேல் மாவு ரெடி பண்ணோம் இல்லைங்களா, அதுவும் வந்து கொஞ்சம் கை பொறுக்கிற சூடுக்கு ஆறி வந்திருக்கும். இந்த டைமில் கையில் கொஞ்சமாக தண்ணி தொட்டுட்டு நல்லா இந்த மாவை பிணைஞ்சு கொடுத்துக்குங்க. ஒரு கப்பு அரிசி மாவுன்னா அதுக்கு 1.5 கப்பு அளவுக்கு தண்ணின்றது சரியான அளவில் இருக்கும். நல்லா தண்ணி தொட்டுட்டு இந்த மாதிரி நல்லா பிணைஞ்சு விட்டோம்னா மாவு இந்த அளவுக்கு பதத்தில் வந்துருங்க. இந்த மேல் மாவு பார்த்திங்கன்னா அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். இப்போ நம்ம கொழுக்கட்டை மாவு ரெடி பண்ணிவிட்டு திறந்தே வச்சுருந்திங்கன்னா மேலே வந்து காஞ்சி போயிட்டு நம்ம கொழுக்கட்டை பண்ணும்போது அந்த மேல் மாவு வெடிப்பு வெடிப்பாக ஆகிடும். ஒவ்வொரு தடவை மாவு எடுக்கும் போதும் இந்த மாதிரி மூடி வச்சுட்டு நீங்கள் இதை எடுத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா கொழுக்கட்டையுமே பார்த்திங்கன்னா ஒரே சாஃப்ட்னஸோடு வெடிக்காமல் அழகாக வரும். இப்போ இதுலேருந்து ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு உருண்டை உருட்டி எடுத்திருக்கேன். இதை நீங்கள் நல்லா சொப்பு செய்ய தெரியும்னா நீங்கள் கையால் சொப்பு மாதிரி செஞ்சு அதுக்குள்ளே பூரணம் வச்சுக்கலாம். அல்லது நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டோம் பார்த்துங்க, குழம்பு கரண்டியில் வச்சு அமுத்தி செய்யலாம். இது வந்து இந்த மோமோஸ் மேக்கர்னு அமேசானில் கிடைக்குதுங்க. இது எந்த ஒரு ப்ரமோஷன் வீடியோவும் கிடையாது. நான் வந்து நம்ம என் தேவைக்காக வாங்கினது இது. ஆனால் இது கொழுக்கட்டைக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க இந்த மிஷினு. இதை நம்ம கொழுக்கட்டைக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணணும்னு இல்லை. கோதுமை மாவை பிணைஞ்சிட்டு சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி இதில் வச்சு அமுத்தி உள்ளே வந்து நமக்கு காய்கறி என்ன காய் வேணாலும் கேரட்டு பீன்ஸ் இதெல்லாம் வதக்கி உள்ளே வச்சு நம்ம மோமோஸ் மாதிரி பண்ணி கொடுத்தாலும் குழந்தைங்க விரும்பி சாப்பிட்றாங்க. இப்போ இந்த மிஷின் பார்த்திங்கன்னா நான் வாங்கி ஒரு வருஷம் ஆகுது. இது அடிக்கடி நான் மோமோஸ் பண்ணுவேன். இந்த மாதிரி கொழுக்கட்டை பண்ணுறதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கு. இப்போ இதுக்குள்ளே வச்சு நல்லா அழுத்திட்டு இப்போ நம்ம ரெடி பண்ணியிருக்க பூரணத்தை வச்சு நம்ம பூண்டு கொழுக்கட்டை ஷேப்புக்கு ரெடி பண்ணுறதுனால பண்ணிக்கலாங்க. கண்டிப்பாக இந்த மிஷின் எல்லாருமே வாங்கலாம். இது வந்து முதல்ல நான் வாங்கும்போது ஒரு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா 370 கிட்ட வாங்கினேன். இப்போ பார்த்திங்கன்னா 250லேருந்து 350 ரூபா அந்த ரேட்டுக்கு கூட கிடைக்கிது. கொஞ்சம் நல்ல பிராண்டாக பார்த்து வாங்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ இந்த மாதிரி அழுத்திட்டு இது அழுத்துறதுக்கும் ரொம்ப ஈஸியாக தாங்க இருக்குது. ஒரு செகண்ட் கூட ஆகலை, நமக்கு மாவு பார்த்திங்கன்னா எந்த ஒரு பெருசுலும் இல்லாமல் அழகாக வந்திருக்கு. இந்த மாதிரி மேல் பக்கம் ஒரு டிசைன் இருக்குது இல்லைங்களா, இதில் வந்து நம்ம அழுத்தின அந்த மாவு வச்சுட்டு உள்ளே ஸ்டஃபிங் வச்சுக்கலாம். இது பார்க்குறதுக்கு ரொம்ப சின்னதாக இருக்குது, அதிகமாக ஸ்டஃபிங் வைக்க முடியுமான்னு பார்க்காதீங்க. நல்லா ஸ்டஃபிங் வச்சு மூட முடியுது. அந்த பூரணம் வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு அழுத்த அழுத்தினோம்னா நல்லா சீலாகி வந்துடுதுங்க. அந்த ஓரங்கள் கூட நல்லா அழகாக சீலாகி வந்துடுது. இப்போ இந்த விநாயகர் சதுர்த்தி டைமில் நிறைய பேர் இந்த கொழுக்கட்டை மேக்கரை தேடிட்டு இருப்பீங்க. அந்த நம்ம பழைய காலத்தில் யூஸ் பண்ணுற அந்த அச்சிலாம் கூட இருக்கும். இது வந்து பிகினர்ஸ்க்குலாம் ரொம்ப ஈஸியான ஒரு மிஷினுங்க. அதே மாதிரி நம்ம இதை கொழுக்கட்டை தான் செய்யணும்னு இல்லை, இது நம்ம வீட்டில் இருந்துன்னா மோமோஸ் கூட செஞ்சு கொடுக்கலாம் குழந்தைங்களுக்கு. அதனால் இது வாங்குறவங்க கண்டிப்பாக வாங்கலாம். ஒரு ஒரு நிமிஷம் கூட இல்லை, நம்ம ஒரு கொழுக்கட்டையே ரொம்ப சூப்பராக அழகாக ரெடி பண்ணிடலாம் இந்த மிஷின் இருந்தால். நல்லா இருக்குதுங்க இது. இது ப்ரொமோஷன் வீடியோ இல்லைங்க, நான் என் தேவைக்காக வாங்கினேன். இது உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குமே அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ போடுறேன். நானும் கொழுக்கட்டை பண்ணுறதுக்கு நிறைய மெத்தட் ட்ரை பண்ணியிருக்கேன். இது ரொம்ப ஈஸியான மெத்தடாக இருக்குது. இப்போ இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணிக்கலாம். நான் இன்னொரு அச்சு வாங்கினேன் பாருங்கள், அந்த பூண்டு கொழுக்கட்டைக்குன்னு ஒரு அச்சு விற்றுது. அது வந்து 120 ரூபான்னு வாங்கினேன். அது வந்து வேஸ்ட்டுங்க, அது நல்லா இல்லை. ஆனால் இது வந்து ரொம்ப நல்லா இருக்குது. இப்போ நான் அதுலேயும் ஒன்று செஞ்சு காமிக்கிறேன். இந்த மாதிரி அழுத்தி எடுத்துக்கலாம். இதில் ஒரு மைனஸ் பார்த்திங்கன்னா இந்த பின்பக்கம் ஒன்று இருக்குது இல்லைங்களா, அது மட்டும் கொஞ்சம் நம்ம கையில் அழுத்தி பிடிக்க வேண்டியதாக இருக்குது, இல்லைன்னா கழட்டிக்குது. அது மட்டும்தான் பிரச்சனையே தவிர மற்றபடி இது நல்லா இருக்குது இந்த மிஷின். இப்போ இதில் பார்த்திங்கன்னா இது இந்த பூண்டு கொழுக்கட்டைக்காக இந்த அச்சு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது, ரேட்டும் கம்மியாக இருந்ததுன்னு வாங்கினேன். இந்த மாதிரி மாவு வச்சுட்டு உள்ளே பூர்ணம் வச்சு மூடனா அழகாக அந்த பூண்டு ஷேப்பில் வந்துடுற மாதிரி அதில் வீடியோ இருந்தது. சரி அப்படி வரும்னு நினச்சிட்டு தான் நானும் வாங்கினேன். ஆனால் பார்த்திங்கன்னா அந்த ஷேப்லாம் நல்லா வருது, ஆனால் வந்து சீல் ஆகலை, ஒட்டாமல் அப்படியே இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி இருக்குது. இது வேஸ்ட்டுங்க. நம்ம இந்த விநாயகர் சதுர்த்தி டைமில் கண்டிப்பாக இந்த மாதிரி அச்செல்லாம் நம்ம தேடிட்டுருப்போம். இது வந்து யாரும் இந்த வாங்க வேண்டாம், இது அந்தளவுக்கு நல்லா இல்லை. இப்போ இந்த மாதிரி பண்ணிவிட்டு நான் சீல் பண்ணுற மாதிரி இருந்தது. அதே மாதிரி இது வரும்போதே பார்த்திங்கன்னா கொஞ்சம் டேமேஜாக தான் வந்தது. ஆனால் இந்த அச்சு பார்த்திங்கன்னா நல்லா ஒர்த்து. இதை நம்ம வீட்டில் வச்சுருந்தோம்னா கொழுக்கட்டையும் பண்ணிக்கலாம், மோமோஸும் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரியே இதில் நான் எல்லா கொழுக்கட்டையும் பார்த்திங்கன்னா ஒரு 15 நிமிஷம் கூட இல்லைங்க, எல்லா மாவுமே இந்த மாதிரி நான் கொழுக்கட்டையாக ரெடி பண்ணிக்கிட்டேன். அதே மாதிரி வந்து வரும்போது கூட அந்த பூரணம் எதுவுமே வெளியே வரல, நல்லா சீலாக இருந்தது.
இப்போ இதை நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். வேக வச்சு எடுக்கிறதுக்கு இட்லி பாத்திரத்துலேயே அல்லது கடாயிலே தண்ணி போட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்டு போட்டுடுங்க. அதில் வந்து இட்லி பிளேட்டை வச்சுட்டு இட்லி பிளேட்டில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்குங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி இருக்க கொழுக்கட்டையை வச்சு மூடிடலாம். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்க வேணாம், மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நல்லா ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு 10 நிமிஷம் வெந்ததுக்கப்புறம் திறந்துட்டு ஒரு நிமிஷம் அப்படியே விட்டுடுங்க. சூடோடு எடுத்தோம்னா அந்த தட்டில் ஒட்டிக்கிட்டு பிஞ்சு போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஒரு நிமிஷம் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம அந்த பிளேட்லேருந்து எடுத்தோம்னா ஒன்றோடு ஒன்று ஒட்டாமலும் வரும், அந்த ஷேப்பும் ரொம்ப நல்லா வரும். பாருங்கள், இந்த கொழுக்கட்டை பார்க்குறதுக்கும் ஷேப் நல்லா இருக்குது. அந்த பூரணமும் கொஞ்சம் கூட வெளியே வரலை, நல்லா சீலாக இருக்குது. அதே சமயம் பூரணமும் நல்லா வந்து நம்ம இதுக்குள்ளே வச்சு மூட முடியுது. நீங்கள் இந்த மாதிரி மாவு ரெடி பண்ணி கொழுக்கட்டை செஞ்சு பாருங்கள். உங்களோட கொழுக்கட்டை பார்த்திங்கன்னா ஒரு 10 மணி நேரம் ஆனாலுமே நல்லா சாஃப்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.